ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நீ முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியை வந்து சொல்லி சொல்கிறாங்க. நான் எதுக்குடா வந்து போகணும், நீ யாரா வந்து என்ன முதல்ல வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போக சொல்கிறதுக்கு, இது என்னுடைய வீடு, இது நம்ம அப்பா அம்மாவுடைய வீடு, அவங்க வந்து சம்பாரித்து வச்சது, அது எப்படா வந்து நீ வந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும், முதல்ல நீ வந்து வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து பார்த்து ராஜேஸ்வரியை வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அந்த செக்யூரிட்டியை வந்து போட்டு பயங்கரமாக வந்து போட்டு பொ பொழந்து எடுத்துட்டாங்க. ஏன்டா வந்து மல்லியை வந்து உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகி அந்த செக்யூரிட்டியை வந்து ஏன் அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து வெளியே போ, இந்த வீட்டிலே வந்து உனக்கு வந்து இடம் கிடையாது அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு வந்து வந்தாச்சுங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் ராஜேஸ்வரியும் அப்படின்னு தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து செம்ம சண்டை வந்து உண்டாயிடுச்சு. அதுதானே வந்து நமக்கும் வந்து வேணும். அப்படி நடந்தால் தான் வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். அப்போ தான் வந்து மல்லிக்கு வந்து தேவையானது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து ஜாலியாகிட்டாங்க. எப்படியோ வந்து நம்ம வந்து விஜய் சார் கூட வந்து ஒரு நைட்டு வந்து ஃபுல்லாக வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பசி தான் ஒரு பக்கம் வந்து கொள்ளுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னடா இது பசி ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து பரவாயில்ல, ஆனால் கூடவே வந்து நம்ம விஜய் சார் வந்து நமக்கு பிடிச்ச பர்சன் இருந்தாலே வந்து போதும், அந்த பசி எல்லாமே வந்து பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து அக்ரி தான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நல்லாவே எனக்கு வந்து தெரியும். ஒரு நல்ல பிடிச்ச பர்சன் வந்து கூட இருந்தால் அது என்ன இருந்தாலும் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அக்செப்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம ரஞ்சிதம் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போச்சு எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து எனக்கு வந்து கிடைக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு அப்படி தெரிஞ்சதுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இங்கே வந்து நிற்கிறது வந்து வேஸ்ட்டு, ஏதோ ஒன்று கிடைக்கிறத வந்து சுருட்டிக்கிட்டு கிளம்புறது தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதம் வந்து நினைக்கிறாங்க. அப்படி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு பிளானை வந்து போடுறாங்க. எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம வந்து இங்கே வந்து அமுக்கிட்டு வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மல்லி வந்து இடம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏற்கனவே வந்து என் புருஷனை வந்து பங்கு போடணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்க, அது வந்து நடக்கும்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக வந்து நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து எழுதி கூட வந்து வச்சுக்கோ, நீ எதுனாலையும் வந்து பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கருத்து. ஆனால் இதெல்லாம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரல. நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல வரேன். ஆனால் இப்போதைக்கு என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து பலாருன்னு வந்து வாட்ச்மேனை வந்து அடை அரைஞ்சாங்க. அந்த அரைஞ்சதுக்கான ரீசன் வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து கேட்பாங்க. கேட்டு தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்லி சொல்ல போகிறாரு, நீ எதுக்குக்கா வந்து லூசு மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்க, உனக்கு என்ன பைத்தியமாக முத்திடுச்சா, நான் வந்து மல்லி விஷயத்துலேயே வந்து உன்னை வந்து கண்ட்ரோலாக வந்து வச்சுருந்துருக்கணும். ஆனால் நீ வந்து பண்ணதில் எனக்கு வந்து மல்லி மேலே வந்து செம கோவம் ஆகிடுச்சு. எல்லார் மேலேயும் வந்து நான் வந்து கோவப்பட்டுட்ருக்கேன் தேவையில்லாமல். என்னை வந்து நானே வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்தேன்னா எனக்கே வந்து என்னை பார்த்தா வந்து அசிங்கமாக இருக்குது, அந்த லெவலுக்கு வந்து நான் வந்து மாறிட்டுருக்கேன் போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து ஃபீல் பண்ணுற லெவலுக்கு வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட வந்து கூனி குறுகி அப்படியே வந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி வந்து காலில் வந்து விழுந்துடுற லெவலுக்கு வந்து நம்ம விஜய் வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் மல்லி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சாஃப்டான பர்சன்ன்றதுனால வந்து நீங்கள் வந்து உங்கள் அக்கா கண்ட்ரோலில் இருந்தீங்க, அதனால தான் வந்து இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து நான் வந்து மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நான்லாம் நீங்கள் சாரி கேட்குற இடத்துலையும் வந்து நான் உங்களை வந்து வச்சுக்கல, thanks சொல்கிற இடத்துலையும் வந்து நான் வந்து உங்களை வந்து வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இவ்வளோ பெருந்தன்மையான ஒரு பொண்டாட்டியை வந்து வச்சுக்கிட்டு இருந்தா எவ்வளோ வந்து பார்த்து எவ்வளோ வந்து எவ்வளோ அழகாக வந்து ரசிக்கலாமே. ஆனால் விஜய் வந்து அப்படி பண்ணுறாரா? அப்படியெல்லாம் பண்ணுறதில்ல. அவங்க அக்கா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க அக்கா கண்ட்ரோலில் இருந்துக்கிட்டு என்னென்னமோ வந்து பண்ணிகிட்ருக்காருங்க. சரி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.